ச்சீ நாயும் பிழைக்குமா இந்த பிழைப்பு என திமுகவின் அண்டாவை வெளுத்து வாங்கிய சீமான் தம்பி இடும்பவனம் கார்த்திக் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக திமுகவுக்கு ஆதரவாக தன்னை ஒரு ஊடகவியலாளராக நிறுத்தி கொண்டு பொதுமக்களுக்காக பேசுவதாக கூறிவிட்டு முழுக்க முழுக்க திமுகவிற்கு சொம்பு கூட கிடையாதுங்க, அண்டா என பெருமையாக பேசி திரிந்த இந்த நபரை இடும்பவனம் கார்த்தி அவர்கள் பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் கிழித்து தொங்க விட்டிருக்காரு. அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் திமுகவிடம் மாதந்தோறும் காசு வாங்கி கொண்டு கூலிக்கு கூவுற முதல் ஓநாய் செந்தில்வேல் என்பதை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பதில்லை. ஒரு காலத்தில் இவனை ஒரு நேர்மையான ஊடகவியலாளர் என நம்பி ஏமாந்தவர்களில் நானும் ஒருவன். செந்தில்வேல் இன்னைக்கு அதிகார வர்க்கத்தின் எடுப்பாய் இருக்கிற திமிரில் ஓலமிடுகிறாய். உனக்கு ஒரே ஒரு சம்பவத்தை நினைவூட்டுகிறேன். சீமான் அண்ணன் பேச மாட்டேங்கிறாரு என கூறி நீ கண்ணீர் சிந்தி அழுததும் நான் உன்னை தேற்றியதும் நினைவிருக்கிறதா? எதுவும் உனக்கு நினைவிருக்காது. காசு பணம் துட்டு மணி என்பது மட்டும்தான் உன் அழுக்கேறிய சிந்தனையில் முழுமையாக நிரம்பி இருக்கும். ஆளும் வர்க்கத்துக்கு ஜால்ரா போட்டு வயிற்றை கழுவுகிறாய். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிழைத்துக்கொள். ஆனால் காலம் இப்படியே இருந்துவிடும் என்று மட்டும் எண்ணிவிடாதே, கணக்கு போட்டு விடாதே. சீ நாயும் பிழைக்குமா இந்த பிழைப்பு எனும் பாரதியின் வரிகள் நினைவுக்கு வருகிறது. ஆனால் ஒரு நாளும் உனக்கு பொருந்தாது. ஏனென்றால் ஜால்ரா போட்டு வாங்கி தின்று வயிறு வளர்க்கும் ஈனப் பிழைப்பை நீ பிழைப்பாய் என்பது நன்றாக தெரியும். உன்னை போல ஒரு மானங்கெட்டவனை கடந்த காலத்தில் நம்பி தொலைந்ததற்காக இப்பொழுதும் நான் தலைகுனிகிறேன் என ரொம்பவும் காட்டமாக செந்தில்வேல் அவர்களை வெளுத்து இருக்கார் இடும்பவனம் கார்த்தி அவர்கள்.